முருகன் பாதம் பட்டதும் உருவான ஊற்றா எங்கன்னு தெரியணுமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னொரு காலத்தில் சேலம் தெற்கு பகுதியான சீலநாயக்கன்பட்டியில் தண்ணீர் பஞ்சம், வறட்சி, அது மட்டும் இல்லாமல் விவசாயம் பொய்த்து போனது. பொதுவாக சேலம் மக்கள் தைப்பூசத்திற்கு நடைபயணமாக பழனி செல்வது வழக்கம். பழனிமலை முருகனுக்கு இவர்கள் அறுவடை செய்த பூசணி, கரும்பு, பச்சரிசியை படைப்பது வழக்கம். இந்த ஆண்டு விவசாயம் இல்லாததால் மக்கள் வெறும் கையோடு பழனிக்கு நடைபாதை சென்றார்கள். இருப்பினும் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு வரும் பொழுது அடுத்த நாளே ஒரு இளைஞன் பார்ப்பதற்கு அழகாக முகத்தில் தெய்வ ஒளியுடன் அந்த மலையில் கால் பதித்த உடனே அந்த மலையில் அங்காங்கே ஊற்றுக்கள் பெருக்கெடுத்தது. அப்பதான் அந்த மக்களுக்கு தெரிந்தது, வந்தது மனிதன் அல்ல முருகன் என்று. அதற்கு பின்னுதான் அந்த மலையின் பேர் ஊற்றுமலை என பேர் சூட்டப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ஊர் மக்கள் அந்த ஊற்றுமலையிலேயே முருகனுக்கு ஒரு கோவிலை எழுப்பினார்கள். அதுதான் ஸ்ரீ பாலசுப்ரமணியன் முருகன் கோவில். அந்த கோவிலின் சிறப்பு, செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வெத்தலை தீபம் போட்டால் கண்டிப்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அடுத்த ஆறு மாதங்களில் நடக்கும்.